இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வெளிநாட்டினரின் விலை உயர்ந்த பைக் திருட்டு, சிசிடிவி காட்சிகளை கொண்டு குற்றவாளி கைது. அரசு பள்ளி மாணவிகளுக்கு ஓவர் கோட், நீட் பயிற்சி வகுப்பை துவக்கி வைத்து அமைச்சர் நமச்சிவாயம் பேச்சு. முத்தியால்பேட்டை அங்காள பரமேஸ்வரி ஆலய தேர் திருவிழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. புதுச்சேரியில் சர்வீஸ் சென்டரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த KTM இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்ற வாலிபரை சிசிடிவி காட்சிகள் மூலமாக அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். வெளிநாட்டை சேர்ந்தவர் கோலுபெஸ் அலெக்ஜஸ் சர்வதேச நகரமான ஆரோவில்லில் தங்கி ஆராய்ச்சி ஒன்றில் ஈடுபட்டு வருகிறார். இவர் தனக்கு சொந்தமாக தமிழக பதிவு எண் கொண்ட விலை உயர்ந்த KTM பைக்கை வைத்துள்ளார். இந்த நிலையில் கொலுபெஸ் தனது இருசக்கர வாகனத்தை கடந்த 20ஆம் தேதி புதுச்சேரி முதலியார்பேட்டை 100 அடி சாலையில் உள்ள சர்வீஸ் சென்டரில் பழுது பார்க்க விட்டுள்ளார். பின்னர் 24ஆம் தேதி வந்து அவரது இருசக்கர வாகனத்தை கேட்டபோது சர்வீஸ் சென்டரில் அது வேலை முடிந்து வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது, அதை எடுத்துச் செல்லுங்கள் என அங்கிருந்த ஊழியர்கள் தெரிவிக்க அவர் வெளியே சென்று வாகன நிறுத்துமிடத்தில் தேடி பார்த்த பொழுது அவரது இருசக்கர வாகனம் மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து சர்வீஸ் சென்டர் ஊழியர்களிடம் முறையிட்டார். அப்பொழுது அவர்கள் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்ததில் 22ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் வாலிபர் ஒருவர் அங்கும் இங்கும் நோட்டமிட்டு பிறகு யாரும் பார்க்காத நேரத்தில் சர்வீஸ் முடித்து சாவியுடன் இருந்த கொலுபெஸின் இருசக்கர வாகனத்தை கூலாக ஓட்டிச் செல்வது பதிவாகியிருந்தது. இதனை அடுத்து கொலுபெஸ் சிசிடிவி காட்சிகளுடன் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டது கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்டவ் மெக்கானிக்காக இருந்து கொண்டு அவ்வப்போது பண தேவைக்காக பகுதி நேர திருட்டில் ஈடுபட்டு வரும் சங்கர் என தெரியவர அவரை கடலூரில் கைது செய்த போலீசார் அவர் திருடி சென்ற வாகனத்தை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து சங்கரை புதுச்சேரி அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் சங்கர் மீது காட்டுமன்னார் கோவில் உள்ளிட்ட கடலூர் மாவட்ட காவல் நிலையங்களில் 5 இருசக்கர வாகன திருட்டு வழக்கு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் வரும் கல்வியாண்டில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு ஓவர் கோட் வழங்கப்படும் என கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பில் நீட் பயிற்சி வகுப்புகள் துவக்க விழா ஜீவானந்தம் அரசு பள்ளியில் நடந்தது. பயிற்சி வகுப்புகளை ஜீவானந்தம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் 2 மையங்கள், வில்லியனூர் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில், மதகடிப்பட்டு கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் தலா ஒரு மையம் என 3 பள்ளிகளில் 4 மையங்கள் அமைக்கப்பட்டது. விழாவில் நீட் பயிற்சி வகுப்புகளை துவக்கி வைத்த அமைச்சர் நமச்சிவாயம் பேசும்பொழுது, தனியார் பள்ளி மாணவர்களோடு அரசு பள்ளி மாணவர்கள் போட்டி போடுவது சிரமமாக இருக்கும் என்பதால் மருத்துவ படிப்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 10% இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. மாணவர்களுக்கு விரைவில் பேக், ஷூ வழங்கப்படும். மாணவிகளின் சீருடையை மாற்றி பாதுகாப்பான ஓவர் கோட் சீருடை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. காலத்தோடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் பள்ளியில் சிசிடிவி கேமரா பொருத்தவும் மாணவர்களுக்கு ஸ்மார்ட் அடையாள அட்டை வழங்கவும் திட்டமிட்டுள்ளோம். தோல்வி அடைந்து விட்டோம் என்று மனரீதியாக எண்ணினால் நம்மால் வெற்றி பெற முடியாது. தோல்வியை அனுபவமாக எடுத்துக்கொண்டு எப்படி வெற்றி பெற வேண்டும் என்று நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். இவ்வாலயத்தின் 225ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நடைபெற்றது. இதில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் தேரில் வைக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். முக்கிய வீதிகள் வழியாக சென்ற தேர் மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. தொடர்ந்து மாலை மயான கொள்ளை நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற உள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
கடந்த 3 நாட்களாக பணி நிரந்தரம் வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளுக்கு உடனடியாக தீர்வு காண புதுச்சேரி அரசும் துணைநிலை ஆளுநரும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென நாம் தமிழர் கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரி அரசு கடந்த 2019ஆம் ஆண்டு 288 ஆசிரியர் பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வு மூலம் ஒப்பந்த ஆசிரியர்களை நியமனம் செய்தது. 3-5 வருடங்களாக பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த அவர்களுக்கு திடீரென அரசு ஏப்ரல் முதல் பணி வழங்க மறுத்து வருகிறது. பணி நீக்கம் செய்யப்பட்டு ஆசிரியர்கள் தங்களுக்கு நிரந்தர தொடர்பணி வழங்க கோரி கடந்த 3 நாட்களாக சட்டசபை அருகில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். அப்பொழுது புதுச்சேரி அரசும் துணைநிலை ஆளுநரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்களை உடனடியாக அழைத்து பேச வேண்டும், ஆசிரியர்களின் கோரிக்கைகளுக்கு உடனடியாக தீர்வு காண நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையான முறையில் நடைபெற்றது. மேலும் விக்னேஸ்வர பூஜை, பிரம்மசுத்தி, ரக்ஷா பந்தனம், நாடி சந்தனம், 4ஆம் கால யாகசாலை பூஜை, ஸ்பரிஷாஹுதி, மூல மந்திர ஹோமம், தத்வார்ச்சனை, திரவியாகுதி, மகா பூர்ணகுதி, யாத்ரா தானம், கிரகபிரதி தசதானம், கட புறப்பாடு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை தொடர்ந்து விமானம் மற்றும் ராஜகோபுரம் மகா கும்பாபிஷேகமும், மூலஸ்தான ஸ்ரீ அகோர மாரியம்மன் மற்றும் பரிவார ஆலய மகா கும்பாபிஷேகமும் வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SV Sukumaran, சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam, Ramesh, Saravanan உட்பட பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி மற்றும் கோட்டைமேடு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருபுவனை தொகுதி மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு 3 சக்கர மோட்டார் வாகனம் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறை மூலம் திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு 3 சக்கர மோட்டார் வாகனம் மற்றும் மாற்றுத்திறனாளிகளில் 10 நபர்களுக்கு மாதாந்திர நிதி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் 3 பேருக்கு அரசின் 3 சக்கர மோட்டார் வாகனத்தையும் மேலும் 10 மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு மாதந்தோறும் நிதி உதவியையும் திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் சமூக நலத்துறை இணை இயக்குநர் ஆறுமுகம், கண்காணிப்பாளர் திருமுருகன், அதிகாரிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கிற லலிதா நவராத்திரி 6ஆம் நாளை முன்னிட்டு மகா அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கிற லலிதா நவராத்திரி 29ஆம் தேதி தொடங்கியது. இதனையடுத்து ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்று ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், கலசநீர் என பல்வேறு திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை நீல பட்டுடுத்தியும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை பச்சை பட்டாடை உடுத்தியும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. 7ஆம் தேதி வரை தினம்தோறும் மகா யாகம், மகா அபிஷேகம், மகா தீபாராதனை நடைபெறவுள்ளது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகசரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். SRK மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற சயின்ஸ் எக்ஸ்போ 2025 மற்றும் பலூன் டேவில் SP Maran சிறப்பு விருந்தினராகவும் பள்ளியின் நிறுவனர் தியாகராஜன் தலைமையேற்றும் பள்ளியின் தாளாளர் மகேந்திரன் மற்றும் பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் சங்கீதா முன்னிலை வகித்தனர். மாபெரும் சயின்ஸ் எக்ஸ்போ 2025 மற்றும் பலூன் டேவை பெற்றோர்கள், பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்த மாறன் திறந்து வைத்து பார்வையிட்டார். வண்ண பலூன்களால் அலங்கரிக்கப்பட்ட பெரிய நுழைவாயிலில் KG மாணவ மழலை செல்வங்கள், பல்வேறு அறிவியல் அறிஞர்கள் மற்றும் கார்ட்டூன் கேரக்டர்களின் ஃபேன்சி ட்ரெஸ்ஸில் அணிவகுத்து நின்றது அனைவரையும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. வண்ண பலூன்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்ட பெரிய நுழைவு வாயில்கள் மற்றும் பலூன் பில்லர்களில் அமைக்கப்பட்ட கார்ட்டூன் மற்றும் சயின்டிஸ்டுகளின் புகைப்பட காட்சி அமைப்பு என இவை இரண்டும் ஒருங்கிணைந்து சயின்ஸ் எக்ஸ்போவிற்கு வருகை தந்த அனைவரின் கண்களுக்கும் விருந்தளித்து மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. மேலும் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி மற்றும் ஜுவாலஜி என அனைத்து சயின்ஸ் சப்ஜெக்டுகளின் ஒர்க்கிங் நியூ மாடல் சயின்ஸ் ப்ராஜெக்டுகள் அனைத்தும் வருகை புரிந்த அனைவருக்கும் செயல்பாட்டுடன் கூடிய விளக்கம் மாணவர்களால் வழங்கப்பட்டது.
வானில் நடைபெறும் வானியல் அதிசயங்களை காட்சி வடிவங்களோடு அதற்கென்று வடிவமைக்கப்பட்ட சிறப்பு வகுப்பறையில் மாணவர்கள் பயிலும் பெரிய திரையில் வருகை புரிந்த அனைவருக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் காட்சிப்படுத்தப்பட்டது. உடலுக்கு தேவையான மற்றும் தேவையற்ற உணவுப் பொருட்களின் வரைபடங்களின் முன்பு அனைவரும் செல்ஃபி எடுத்து மாணவர்களுக்கு காண்பித்து அவர்கள் வரும் காலத்தில் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை பின்பற்றுவதற்கு உதவும் வகையில் அமைக்கப்பட்டது அனைவராலும் வெகுவாக பாராட்டப்பட்டது. இன்றைய தலைமுறையினரின் அதீத செல்போன் பயன்பாடை தவிர்க்கும் வகையில் ஆரோக்கியம் மற்றும் உடல்நிலை மேம்படுத்தும் வகையில் 90களின் காலகட்ட விளையாட்டு முறைகளை பெற்றோர்கள் கண்டு களித்ததுடன் மட்டுமல்லாமல் அவற்றை விளையாடி மீண்டும் தங்கள் இளமை காலத்திற்கே திரும்பச் சென்று மகிழ்ச்சியில் திளைத்தனர். விழாவின் சிறப்பம்சமாக 360 டிகிரியில் சுழலும் கேமராவின் மூலம் குடும்பத்தோடு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். 90s kids காலத்தில் கிடைத்த மறக்க முடியாத நினைவில் நின்று நீங்கா இடம் பிடித்த ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் ஷாப்பை கண்ட அனைவரும் அவற்றை ஆர்வத்தோடு வாங்கி சிறு பிள்ளைகள் போல உண்டு மகிழ்ந்தனர். கணுவாப்பேட்டை மார்க்கெட் வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் கணுவாப்பேட்டை மார்க்கெட் வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு கொடியேற்றம் நிகழ்ச்சியை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு தினந்தோறும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரங்கள் செய்து மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. மேலும் முக்கிய நிகழ்வாக 6ஆம் நாள் பகாசுரனுக்கு சாதம் போடுதல் நிகழ்ச்சியும், 7ஆம் நாள் பாஞ்சாலி திருக்கல்யாணம் நிகழ்ச்சியும், 9ஆம் நாள் கோட்டை வளைத்தல் மற்றும் தீமிதி திருவிழாவும், 10ஆம் நாள் தர்மர் பட்டாபிஷேகம் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழாவும் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிறப்பு அதிகாரி சந்திரதரன் மற்றும் கணுவாய்பேட்டை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர்.
தவளக்குப்பம் வித்யாபவன் இன்டர்நேஷனல் பள்ளியின் 6ஆம் ஆண்டு விழா தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி தவளக்குப்பம் பகுதியில் இயங்கி வரும் வித்யாபவன் இன்டர்நேஷனல் பள்ளியின் 6வது ஆண்டு விழா தவளக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக சபாநாயகர் செல்வம், SP Mohankumar, Thavalakuppam காவல் நிலைய அதிகாரி சண்முக சத்யா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆண்டு விழாவை ஒட்டி நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. விழாவில் பள்ளியின் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என்று பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். காரைக்கால் அடுத்த கீழகாசாக்குடி பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சீதலா தேவி மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். காரைக்கால் மாவட்டம் கீழகாசாக்குடி ஸ்ரீ சீதலா தேவி மாரியம்மன் ஆலயத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான பூர்வாங்க வேலைகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்தன. கடந்த 1ஆம் தேதி அன்று காலை விக்னேஸ்வர பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜையுடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. மேலும் காலை 4 மணிக்கு 4ஆம் கால யாகசாலை பூஜை முடிவுற்று மகா பூர்ணகுதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை சுமந்து சென்று ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய விமானங்கள் மற்றும் மூலவருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் புதுச்சேரியின் அமைச்சர் திருமுருகன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி JPS உரிமையாளர் பாலு பிறந்தநாள் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி செஞ்சி சாலையில் உள்ளது JPS coffee shop. இதன் உரிமையாளர் பாலு பிறந்தநாள் விழா நேற்று கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து கடையில் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினர். இதில் சம்பத், சரத்குமார் மற்றும் கடை ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வெளிநாட்டினரின் விலை உயர்ந்த பைக் திருட்டு, CCTV காட்சிகளை கொண்டு குற்றவாளி கைது. அரசு பள்ளி மாணவிகளுக்கு ஓவர் கோட் நீட் பயிற்சி வகுப்பை துவக்கி வைத்து அமைச்சர் நமச்சிவாயம் பேச்சு. முத்தியால்பேட்டை அங்காள பரமேஸ்வரி ஆலய தேர் திருவிழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.